Today இரவு ஏழரை மணிக்கு CSK அண்ட் ஜிடி மோதுறாங்க. ஒரு தரமான மேட்ச் என்றே சொல்லாங்க. ஐபிஎல்ல இப்போதைக்கு டாப்பான டூ டீம்னா இவங்க தான், ஓகேவா? ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக ப்ளே பண்ணுறாங்க. அதாவது கத்தியால் ப்ளே பண்ணாமல் புத்தியால் ப்ளே பண்ணுறாங்க என்றே சொல்லாங்க. அதனால தான் இவங்க வந்துட்டு ஒரு சாதனை டீமாக இருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு தோனி ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. தம்பி நீ வர வேணாம், இன்னொரு பிளேயருக்கு வந்துட்டு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருக்காருங்க. இந்த சீசன் வந்துட்டு நீ தான் களத்தில் இறங்கி அடிக்கிற, சிஎஸ்கே டீமை காப்பாற்றுற அப்படின்னு ஃபுல்லாக அவர்கிட்ட லைசன்ஸ் கொடுத்துட்டாருன்னு வைங்களேன். மனுஷன் கண் கலங்கிட்டாப்புலங்க. அவர் வேற யாரும் கிடையாது, Rachin ravindra. மேலும் Rachin Ravindra and M S Dhoni இன்னைக்கு மேட்ச் குறித்து ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் பதிவு பண்ணியிருக்காங்க. பிளேயிங் லெவனில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய சாக் கொடுத்துருக்காருங்க ஜிடி டீமுக்கு. இவர் பண்ண அந்த ட்விஸ்டில் வந்துட்டு குலப்பதறி இருக்காங்க குஜராத் டீம் என்றே சொல்லலாம். கடைசி ஆறு ஓவர், அதாவது பத்ரானாவை யூஸ் பண்ண போறாருங்க. யாருக்கு பதிலுன்னு கேட்டிங்கன்னா தீக்ஷனாவை தூக்கி ஓரம் கட்டி போட்டு, அதாவது முள்ள முள்ளால தான் எடுக்கணும். இலங்கை பிளேயரையே வெளியே அனுப்பிட்டு இலங்கை பிளேயரையே வெளியே உள்ளே எடுத்திருக்காருங்க. பிளேயிங் லெவனில் இவர் விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்துருக்கு. ஸ்ட்ரெயிட்டாகவே இம்பாக்ட் பிளேயர்லாம் கிடையாது, பத்ரானா ஆன் the கிரவுண்டில் வந்து ப்ளே பண்ண போறாருங்க பிளேயிங் லெவனில். அண்ட் சேம் டைம் இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஸ்பின்னரை வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணியிருக்காரு நம்ம எம்எஸ் தோனி. தீக்ஷனாவை விட்டுட்டு ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அடிச்சிருக்காரு. இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க. பட் பத்ரானா வந்துட்டு கன்ஃபார்முங்க. ராச்சின் ரவீந்திராவுக்கு என்ன ஃபுல் ஃபுல் லைசன்ஸ் கொடுத்துருக்காருன்னா, கான்வே வந்துட்டு கிட்டத்தட்ட அவர் ரெக்கவர் தான் ஆமாங்க. அதாவது செகண்ட் செஷனில் வந்துருவாராமா. கான்வே உன்னோட வேவை வந்துட்டு கரெக்டாக பிடிச்சி போய்கிட்டு இருக்கார். Rachin ravindra பர்ஃபெக்டாக ப்ளே பண்ணுறான். இப்போ கா கான்வே கூட பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, கீப்பரும் பண்ணுவார் அண்ட் பேட்ஸ்மேன். ஆனால் இவர் வந்துட்டு ஜடேஜா மெட்டீரியலுங்க. செம்ம ஃபீல்டர் அண்டு செம்ம பவுலர் அண்டு செம்ம பேட்ஸ்மேன். குறிப்பாக லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். சூழலுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விளையாடுவார். ஸ்பின்னரை வந்துட்டு விளையாடக்கூடிய நியூசிலாந்து பேட்ஸ்மேனில் இவரும் ஒரு தலை சிறந்த பேட்ஸ்மேன் என்றே சொல்லலாம். இந்த ரீசனால் நீ தான் இந்த சீசன் ஃபுல்லாக தொடக்க வீரராக போகிற, வேறு யாருக்கும் வாய்ப்பு கிடையாது, ஃபுல் லைசன்ஸ் கொடுத்துட்றேன்னு நம்ம தோனி வந்துட்டு இவருக்கு சிக்னல் கொடுத்துருக்காருங்க. கண் கலங்கிட்டாரு. இது குறித்து தான் நம்ம Rachin ravindra என்ன சொல்லியிருக்காருன்னா, தோனிக்கு மிகப்பெரிய நன்றி, ஒரு இளம் பிளேயருக்கு இவ்வளோ உத்வேகம் கொடுக்குறாரு பார்த்தீங்களா, இதுதாங்க அவர் சிறந்த கேப்டனாக இருக்கார். அவர் டீமில் விளையாடும் போது பட்டாசு கிளப்புறாங்க ஒவ்வொரு பிளேயரும். மேலும் அதாவது எதிரணிகள் இந்த ஜிடி டீமாக இருந்தாலும் சரி, இதற்கு முன்பு ஆர்சிபி ஆர்சிபி டீமாக இருந்தாலும் சரி, சிஎஸ்கேவோட எந்தெந்த டீம் போதோ நாங்கள் வந்து அவங்கள ஜெயிக்கவே தேவையில்ல, சிஎஸ்கே ஃபேன்ஸே வந்துட்டு எங்களை ஜெயிக்க வச்சிருவாங்க. எதிரணிக்கு வந்துட்டு சிஎஸ்கேவோட விளையாடும் போது அந்தளவுக்கு அண்டர் ப்ரெஷர் ஏற்படும். அதற்கு காரணம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஃபஸ்ட்டு டைம் களமிறங்கினேன், எனக்கே வந்துட்டு அவ்வளோ வைப்பு கொடுக்குறாங்க. அதாவது சென்னை கிரவுண்டில் நம்மளால் இருக்கவே முடியாது, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுறாங்க. சவுண்டு அனல் பறக்குது. தோனிக்காக அவ்வளோ வைப்பு வந்துட்டு அந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்படி ஒரு சவுண்டை, இப்படி ஒரு சப்போர்ட்டை வந்துட்டு என்னோட கிரிக்கெட் வாழ்நாளில் நான் எந்த ஒரு ஸ்டேடியத்துலையுமே பார்த்ததில்ல. இது ஒரு மேஜிக் மாதிரி இருக்கிறது என்றும், இந்த மேஜிக் தான் சிஎஸ்கே டீமை வெற்றி பெற வைக்கிது. இதே மேஜிக் தான் எதிரணி டீமுக்கு அண்டர் ப்ரெஷர் போட்டு இந்த வடிவேல் சொல்வார் இல்லையா அங்கே வின்னர் படத்தில், ஐயோ கத்தாதையா நீ கத்துற கத்துல மாட்டி கொடுத்துருவ போல இருக்கே, அந்த மாதிரி தான் கத்தி ஆப்பனன்ட் டீமை அலற விட்டு போடுறாங்க நம்ம சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்றும், அதுதாங்க சிஎஸ்கேவோட வெற்றியோட எனர்ஜி என்றும் ரவீந்திரா வந்துட்டு வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. இப்படி ஒரு எனர்ஜி இருக்கும்போது என்னங்க நமக்கு கவலை, டெஃபினட்டாக ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு நம்மளோட விளையாட்டு அனல் பறக்கும் என்று வெளிப்படையாக பேசியிருக்காரு. ஜிடிக்கு எதிராகவும் சிஎஸ்கே ஈஸியாக வின் பண்ணும் என்று ஃபைனலாக அவரோட கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.